ප්‍රතිව්‍යුහගත කරලා ඉවරයි.
கடந்த காலத்தை போன்றே நாம் சகல சந்தர்ப்பங்களிலும் அணிசேரா வெளியுறவு கொள்கையை பின்பற்றி வருகின்றோம். எந்த முகாமுக்குள்ளும் பலவந்தமாக நுழைவதையோ அல்லது வேறு வழியில் நுழைவதையோ நாம் விரும்பவில்லை. எமது இறையாண்மையை பாதுகாத்து வெவ்வேறு நாடுகளோடு இணைந்து செயற்படுவதே எமது வெளிநாட்டு கொள்கையாகும். கடன் மறுசீரமைப்பை முன்னெடுப்பதே தற்போதுள்ள மிகப்பெரிய சவால். அதன் முதற்கட்டமாக உள்நாட்டு கடனை மறுசீரமைத்துள்ளோம். இரண்டாவது கட்டமாக எம்மிடம் இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. முதலாவது வெளிநாடுகளோடு கடன் மறுசீரமைப்பை மேற்கொள்வது. அது தொடர்பான கலந்துரையாடலை முன்னெடுத்துள்ளோம். அந்த கலந்துரையாடல் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஜூன் மாத இறுதியில் இறையாண்மை பத்திரங்களுடன் இணைக்கப்பட்ட தனியார் முதலீட்டாளர்கள் கலந்துரையாடலை நடத்துவார்கள். ஜூன் மாதத்துக்கு முன்னதாக அதனை நிறைவு செய்ய எதிர்பார்க்கின்றோம். அந்த முயற்சி வெற்றியடையும் பட்சத்தில் இலங்கைக்கு பத்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கிடைக்கும். அதனூடாக நாட்டுக்கான அபிவிருத்தி செயற்பாடுகளை விரைவுபடுத்தி முன்னோக்கி பயணிக்க முடியும். அதன் காரணமாகவே மேற்குலக நாடுகள் மேற்குலக அல்லாத நாடுகளோடு எமது வெளிநாட்டு கொள்கையை நடைமுறைப்படுத்தியுள்ளோம். ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று ஈரான் ஜனாதிபதி நாட்டுக்கு வருகை தந்திருந்தார். சர்வதேச சட்டங்களுக்கு அமைய அவர்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்வதற்கு நாம் இணைந்துள்ளோம். அதன் முதற்கட்டமாக உமாஓயா திட்டத்தை நாம் ஆரம்பித்தோம். அதற்கு இணையாக மகான் ஏயா விமான சேவையை இலங்கைக்கு முன்னெடுக்க உள்ளதாக ஈரான் அரசாங்கம் அறிவித்திருந்தது. அதற்கமைய ஈரானிலிருந்து பெருந்திரளான சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு அழைத்து வர எதிர்பார்க்கின்றோம்.
බලාපොරොත්තු වෙනවා ඉරානයේ ඉඳලා විශාල ප්‍රමාණයක් සංචාරකයෝ ලංකාවට එයි කියලා.